இன்றைய தியானம். காலி செய். உன் பொருட்டு என் உள்ளத்தை காலி செய்யாவிட்டால் அதனுள் நீ எழுந்தருள்வது எங்ஙனம்? மனதில் இருக்கும் விதவிதமான எண்ணங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விட வேண்டும். அப்பொழுது அதனூடு இலகும் பேர் உயிரும் ஆற்றலும் சுதந்தரமும் ஆனந்தமும் ஒன்று கூடி வாழ்வை பெரு வாழ்வாக பெருக்கிவிடும். உள்ளதும் இல்லதுமாய் முன் உற்ற உணர்வதுவாய் உன் உளம் கொண்டதெல்லாம் தள்ளெனச் சொல்லி என் ஐயன் என்னைத் தானாக்கிக் கொண்ட சமர்த்தை பார்த்தோழி.